குறைந்த விலையில் மாருதி SX4 car வந்து தற்போது விற்பனைக்கு வந்திருக்கு. ZXI டைப்புங்க, பெட்ரோல் வேரியண்ட்டுங்க, TN 30 ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. மாடல் வந்து பார்த்தீங்கன்னா 2007 மாடலுங்க. மூணாவது ஓனருங்க. கார் கிலோமீட்டர் வந்து 1,04,500 கிலோமீட்டர் வரைக்கும் ஓடி இருக்குங்க. புது சீட் கவருங்க. Power steering, power window, remote card கொடுத்துருக்காங்க. எஃப்சிஎம் இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட்டாக வந்து லைவில் இருக்குங்க. ஏசி வந்து பார்த்தீங்கன்னா 100% ஒர்க் ஆகுதுங்க. நல்ல ஆடியோ சிஸ்டமோடு கொடுத்துருக்காங்க. இந்த காரோட விலை 1,70,000 ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் வாங்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா சின்னதாக நெகோஷியபிள் பண்ணிக்கலாங்க. மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் டிஸ்பிளே இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க. நேரில் போய் பாருங்கள். காரெல்லாம் பிடிச்சிருந்தது அப்படின்னா தாராளமாக வாங்கிக்கலாம். குறைந்த விலையில் Hyundai i10 car வந்து தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி வந்து பார்க்க போகிறோம். நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த Hyundai i10 sports car தாங்க தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஆட்டோமேட்டிக்ங்க. இன்ஜின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெட்ரோல் இன்ஜின்ங்க. இந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா 2012 காருங்க. சிங்கிள் ஓனர் ஓட்டிய காருங்க. இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரண்ட்டில் வந்து ஃபுல் இன்சூரன்ஸ் லைவில் இருக்குங்க. மொத்தமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா 40,000 கிலோமீட்டர் வரைக்கும் வண்டி ஓடி இருக்குங்க. சர்வீஸ் ரெக்கார்டு எல்லாமே பக்காவாக இருக்குங்க. எல்லாமே வந்து கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு மட்டும்தாங்க. இந்த காரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் இருக்குங்க. ஏசி இருக்கு, ஏசி ஒர்க் ஆகுதுங்க. பவர் ஸ்டியரிங், பவர் விண்டோ இருக்குங்க. சென்ட்ரல் லாக்கிங் சிஸ்டமோட கொடுத்துருக்காங்க. இன்பில்டு மியூசிக் சிஸ்டமோட வந்து வந்திருக்குங்க. USB aux, CD drive எல்லாமே வந்து போட்டுக்கலாங்க. ரிவர்ஸ் சென்சார் கேமராவோட இருக்குங்க. டயர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிராண்டு நியூ டயருங்க. இந்த காருக்கோட ஒட்டுமொத்த விலை மற்றும் இந்த கார் அமைஞ்சிருக்கிற லொக்கேஷனுக்கு ஸ்க்ரீனில் டிஸ்பிளே இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க. நேரில் போய் பாருங்கள். கார் பிடிச்சிருந்து அப்படின்னா தாராளமாக வாங்கிக்கலாம். மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் டிஸ்பிளே இருக்கிற நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள்.